நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸில் ஒரு நல்ல தரத்தில் நல்லா பெஸ்ட்டு குவாலிட்டியில் வந்து கம்மி ரேட்டில் லேப்டாப்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் எல்லாமே. HP இருக்குது, டெல் இருக்குது, லெனோவா இருக்குது. அந்த டெல் லெனோவோ திங்க்பேட் சீரியஸ்லேயும் இருக்குங்க. லெனோவாவில் டெல்லில் லேட்டிடியூட் சீரிஸ் இருக்குது. குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே சேல்ஸ் தாங்க. ஒரு 10,000 உள்ள வேணுனாலும் இருக்குது நம்மக்கிட்ட. இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரேஞ்சு, அப்படி இல்லைனா ஒரு 30,000 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு யூஸ் பண்ண லேப்டாப்பே கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் கண்டிஷனில் ஒரு நல்ல குவாலிட்டியில் சேல்ஸ் பண்ணுறேங்க. இது மாதிரி காலேஜ் யூஸ்க்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு, ஐடி இந்த மாதிரி எந்த பர்பஸ்னாலும் சரிங்க, எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட லேப்டாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லேப்டாப் வந்து ஆல்ரெடி இருக்குது, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா SSD RAM upgrade பண்ணணும், ஸ்பீடு வந்து அதிகரிக்கணும், இல்லை சர்வீஸ் ஏதாவது பண்ண வேண்டியது இருக்குனாலும் நம்ம பண்ணுறோம். அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே நல்ல தரத்தில் கொடுத்துட்ருக்கோம். தேவை இருக்கிறவங்க நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸில் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான லேப்டாப் கம்ப்யூட்டருக்கு தேவையான அக்சசரிஸ், ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கிக்கலாம், சர்வீஸ் பண்ணிக்கலாம். இல்லை லேப்டாப் கம்ப்யூட்டர் ஏதாவது வாங்கினாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. நம்மக்கிட்ட சப்போர்ட் நல்லாயிருக்கும். உங்கள் நண்பர்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் தாராளமாக எப்போனாலும் நம்ம ஷாப் விசிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு புது புது அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். Thank you.